ஸோ அவர்கள் வழியில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக கண்டிப்பாக அதிகமான பலன்களை நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்தி மாதிரியான சில சூழல்கள் தான் உங்கள் காதல் வாழ்க்கையில இந்த வாரம் ஏற்படுங்க. எனவே கட்டாயமாக உங்கள் காதல் வாழ்க்கையில ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோவை பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இந்த வாரத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். பொதுவாக இந்த வாரத்துல மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வைகாசி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து சூரியனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இரண்டாவதாக இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வைகாசி எட்டாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷ ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக இருபத்தி நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதாவது வைகாசி பத்தாம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் தான் நகர்கிறாருங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கடகத்திற்கு சென்று செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த மூன்று விதமான மாற்றங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல நீங்க தினசரி ராசி பலன்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்பொழுது உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் தேடி வரலாங்க. எனவே வகைப்படுத்தி செலவுகள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனாலும் உங்களுக்கு எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த எந்த விதமான ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த வாரம் நீங்க முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களது காரியங்கள் பெரும்பாலும் கடைசி நேரத்திலேயாவது கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் தான் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால உங்க நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. புதிய நபர்கள் மூலமாக அவர்கள் அறிமுகங்கள் மூலமாக உங்களுக்கு பண வருமானங்களும் உங்களுக்கு ஆதாயமும் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையிலே இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றம் பெறக்கூடியதாக அமையும். உங்களது தாய் வழி உறவினர்கள் வழியாக, குறிப்பாக தாய் மாமன் வழியில நீங்க கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எதிரிகளுடைய பலம் கொஞ்சம் கூடவே இன்னைக்கு அதிகரித்தே காணப்படும் நண்பர்களே. இந்த வாரத்துல உங்களுடைய எதிர்கள் எதிரிகளுடைய பலம் வந்து என்னதான் அதிகரிச்சிருந்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக சமாளிக்க முடியும். செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. எனவே அதன் மூலமாக உங்களது பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக சமாளித்திட முடியும். கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியுங்க.
நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இரண்டாவதாக உங்களுடைய நாளையும் உங்களுடைய வாரத்தையும் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து இந்த வாரம் நீங்க வெளியில வர முடியும். ஆனா புதுசா எதுவும் கடன் வாங்கக்கூடாதுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது செலவுகளை முடிந்த அளவுக்கு வகைப்படுத்தி செலவு பண்ணி இருக்கிற க பணத்தை வச்சு நீங்க அட்ஜஸ்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாங்க. ஆனா சில வாய்ப்புகள் யூஸ் பண்ண முடியாத நிலையில நீங்க இருப்பீங்க. ஸோ அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். கடன் வாங்குறது மட்டும் இல்லைங்க, கடன் கொடுக்கறதையும் இந்த வாரம் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. அதனால அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க பேசாம அமைதியா இருந்தது நல்லது. இல்லைன்னா உங்க மதிய மரியாதை வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இந்த வாரம் நீங்க ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய ஒரு வாரமாக அமையும். சில நண்பர்களுடைய ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் உண்டு. இப்பொழுது உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த வாரம் பொறுமையாக செயல்படணுங்க. சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. உங்களது பேச்சுக்கு தகுந்த மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. போட்டி பந்தயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணி அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒப்பந்தங்களை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரை சைன் பண்ணக்கூடாதுங்க. புதிய ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்றதுல கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த பண வரவுகள் தாராளமாக கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த வாரம் சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் தொழில இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. சில விலைவாசி ஏற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களை பாதிக்கலாம். எனவே ஏதாவது விலைவாசி ஏற்றம் ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது வியாபாரத்தை கண்டிப்பாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல உறுதுணையாக அமைத்து தரும் நல்ல வாய்ப்புகளை. கலைஞர்கள் புதிய புதிய வாய்ப்புகளை நீங்கள் இந்த வாரத்தை வந்து பெறுவீங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு நீங்கள் அதை சிறப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுல முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான லாபகரமான சூழ்நிலை இந்த வாரம் இருக்குங்க. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் மொத்தத்துல இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக அதிகமான வெற்றிகள் உண்டு. அதிகமான லாபம், முன்னேற்றம் எல்லாமே இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த வாரம் இருக்கிறது. இன்றைய இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் உயரதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக அலுவலக பணிகளும் நல்ல முன்னேற்றங்கள் பெறும். சில பேர் வருமானத்திற்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் அலுவலக பணிகள் மூலமாக இந்த வாரம் ஏற்படலாம் நண்பர்களே. எதிர்பாலின மக்கள் கூட நீங்க பேசும்பொழுது பழகும்போது உங்க சீக்ரெட் வந்து சொல்லக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். எனவே அலுவலக பணிகளில் நீங்கள் ரகசியத்தை யாரிடையும் கூறக்கூடாதுங்க. சிந்தித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக அலுவலக பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக அமைத்து தரும் நல்ல ஒரு வாரமாக அமைகிறது நண்பர்களே.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நண்பர்கள் அல்லது உறவினர்கள் மூலமாக அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அவர்கள் ஆதரவு மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயங்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடத்தணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. ஆனாலும் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக உங்களால் நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். அதனால சில இக்கட்டான சூழ்நிலையை நீங்கள் சந்தித்தாலும் அது குறுகிய நேரம் தான் அந்த மாதிரியான இக்கட்டான சூழல் இருக்குங்கிறதுனால நீங்க அதை ஈஸியாக கடந்துட முடியும். எனவே மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் காத்திருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சந்திக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது இன்னும் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் உங்களது மனம் கவர்ந்தவரை சந்திப்பதற்கு கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலக அதிகமான வேலைப்பளு காரணமாக நீங்கள் உங்களது காதலருடன் போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் உங்களது காதலுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் பண்ண முடியாமல் போகலாம். எனவே அதனால நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காதல் செய்ய வந்தாலும் அதில் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படி எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இந்த வாரம் காத்திருக்க வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையில பொறுமை இந்த வாரம் உங்களுக்கு கட்டாய தேவைங்க. மாணவர்கள் கல்வி சம்பந்தமான எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உங்களது பெற்றோர்கள் மற்றும் உங்களது தாத்தா பாட்டி போன்ற மூ மூத்தவர்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய ஆசிரியரின் ஆலோசனைகளையும் கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் எந்த முடிவும் எடுக்கலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஆனால் கடன் வாங்குறது கொடுக்கறது மட்டும் தவிர்த்து விடுங்கள். இந்த வாரம் அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். உங்க வியாபாரத்துல அலுவலக பணியிலும் கொஞ்சம் யோசிச்சு அவசரப்படாமல் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குங்க. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். என்னதான் எதிரிகள் பலம் கூடினாலும் உங்களால் சிறப்பாக அதை சமாளிக்க முடியுங்க. கடன் வாங்குவது கொடுப்பது தொடர்பான விஷயங்களை மட்டும் தவிர்த்து விட்டால் இந்த வாரம் அதி அற்புதமான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை தின rasi palangal தினசரி ராசி பலன்களுடன் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.